விடியா திமுக ஆட்சியில் அரக்கோணம் தாலுகாவில் 6 VAO-க்களுக்கு அலுவலக கட்டிடமே இல்லாமல் வாடகை மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் VAO அலுவலகம் இயங்குகிறது. மேலும் கழிப்பறை வசதி இல்லாததால் பெண் VAO-க்கள் கடும் அவதிக்கு ஆளாகின்றனர் என்று VAO சங்க செயலாளர் தணிகாச்சலம் கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் சங்க தலைவர் ராஜேஷ், கோட்ட செயலாளர் நெடுஞ்செழியன் மற்றும் நிர்வாகிகள் பேசுகையில், மணல் திருட்டு வாகனங்களை பறிமுதல் செய்ய செல்லும்போது VAO-க்கள் அந்தந்த பகுதி வருவாய் ஆய்வாளர்களை கட்டாயம் அழைக்க வேண்டும். VAO அலுவலகம் இல்லாத காரணத்தால் வாடகை கட்டிடம் மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இயங்கும் பரிதாப நிலை உள்ளது என்று தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அரக்கோணம் தாலுகா VAO சங்க செயலாளர் தணிகாச்சலம் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: அரக்கோணம் தாலுகாவில் 47 VAO-க்கள் பணியாற்றி வருகின்றனர். இதில் 6 VAO-க்களுக்கு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலக கட்டிடமே இல்லை. பெரும்பாலான VAO அலுவலகங்களில் கழிப்பறை வசதி இல்லாமல் உள்ளது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் VAO பணியாற்றி வருகின்றனர். VAO அலுவலகங்களில் கழிப்பறை வசதி இல்லாததால் பெண் VAO-க்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளை நாடி செல்ல வேண்டியுள்ளது. இதனால் காலை முதல் மாலை வரை பெண் VAO-க்கள் கடும் அவதிக்கு ஆளாகின்றனர். எனவே அனைத்து VAO அலுவலகங்களிலும் குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதி செய்து தர வேண்டும். புதிய VAO அலுவலகம் கட்டும்போது கழிப்பறை வசதியுடன் கட்டித்தர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். கூட்டத்தில் அரக்கோணம் தாலுகாவை சேர்ந்த 47 VAO-க்கள் கலந்து கொண்டனர்.